வணக்கம், welcome to Magal YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், மரவள்ளி கிழங்கு அடை. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு வச்சு நம்ம அடை செய்ய போகிறோம். அந்த அடைக்கு வந்து இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு வந்து நல்லா இந்த தோல்லாம் சீவிட்டு நல்லா நம்ம நைஸாக வந்து இதை நல்லா வந்து நம்ம காய் சீவறதால நல்லா சீவிக்கலாம், சரிங்களா? இல்லைன்னா நறுக்கி போகிறதால நறுக்கி போட்டு நல்லா மிக்சியில் வந்து அரைக்கணும். அதை எப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு மேலே இருக்கிற தோலெல்லாம் வந்து இது மாதிரி நம்ம வந்து சீவி எடுத்துடுறோம், சரிங்களா? இப்போ இதை நல்லா நம்ம நைஸாக வந்து நம்ம காய் சீவறதுனால சீவிடலாம். இப்போது மரவள்ளி கிழங்கை நல்லா நம்ம நல்லா சீவி எடுத்தாச்சு, சரிங்களா? ஏன் இதை வந்து கட் பண்ணலன்னா நம்ம அரைக்கும் பொழுது அதில் வந்து கட்டி கட்டியாக அரைப்படாமல் இருக்கும், சரி? அதனால தான் இது மாதிரி வந்து சீவி எடுத்தாச்சு. இதில் இந்த ஒரு கிளாஸில் வந்து அரிசி எடுத்துருக்கிறேன். இட்லி அரிசியும் கொஞ்சமாக வந்து பச்சரிசியும் எடுத்துருக்கேன், மாவரிசி. நெக்ஸ்ட்டு அதே கிளாஸால் கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்து, துவரம்பருப்பு 4 பருப்பும் எடுத்திருக்கேன். அதில் கடலைப்பருப்பு மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கிறேன், சரிங்களா? இதை எல்லாமே ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். இதில் ஒரு 20 காஞ்ச மிளகா. அடையெல்லாம் வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு சோம்பு, இந்த ஒரு சின்ன பவுலால் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். சோம்பு கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் அதுவும் வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு. இதை போட்டு இப்போது நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிடுறோம் ஃபஸ்ட்டு. இப்போ இதை ஊற வச்சுருக்கோம்ல, இந்த அரிசியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து இதை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த சீவி வச்ச இந்த மரவள்ளியை வந்து நம்ம சேர்த்து அரைச்சிடணும். அரிசி ரொம்ப மாவாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அடை வந்து நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும், சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போது இந்த அரிசி எடுத்துட்டேன். இதில் இந்த காஞ்ச மிளகாவையும் சேர்த்துடணும், சரிங்களா? சேர்த்து ஃபஸ்ட்டு இதை நல்லா அரைச்சிடணும். நெக்ஸ்ட்டு சோம்பு. உப்பு இப்போ போட வேண்டாம், அது நம்ம வந்து தேவையான அளவு மட்டும் இப்போ யூஸ் பண்ணுற அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துட்டு மீதியை கூட நம்ம உப்பு சேர்க்காம நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக புளிக்காது, சரிங்களா? இதை இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிடலாம். இப்போது இதை நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம், சரிங்களா? இப்போ இதை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிடலாம். இப்போ நெக்ஸ்ட் அதில் நம்ம இந்த மரவள்ளி கிழங்கையும் போட்டு நம்ம சீவி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து அரைச்சிடலாம். இதை புளியெல்லாம் வேண்டாம், அப்படியே போட்டு அரைச்சிடலாம்.
இதை இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். கிழங்கும் அரிசி அரைச்சிட்டோம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து பருப்பு அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிங்க. இப்போது மாவு அரைச்சாச்சு. மரவள்ளி கிழங்குக்கு அடைக்கு தேவையான மாவு வந்து அரைச்சிட்டோம். இப்போ இதற்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு போட்டுங்க. மீதி சப்போஸ் உங்களுக்கு வேண்டாம் நாளைக்கு எடுத்து வச்சுக்கிறாங்கன்னா நீங்கள் உப்பு சேர்க்காம அப்படியே கலந்து கூட எடுத்து வச்சிடலாம். சரிங்களா? இப்போது இதை அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம வந்து தாளித்து கொட்டணும். என்னென்னு சொல்லிட்டு அதை பார்க்கலாம். இப்போது நம்ம அடையை வந்து நான் அடைக்கு தேவையான பொருளை வந்து நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன பவுலில் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கடலை எண்ணெய். இப்போ நல்லா எண்ணெய் சூடாகட்டும். இப்போது எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. அதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம், மிளகு, சீரகம். இப்போ இது நல்லா பொரியணும். இது ஆப்ஷனல் தான். ஏன்னா நமக்கு தேவைன்னா நம்ம முந்திரி கொஞ்சம் போட்டுக்கலாம், வாசனையாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 4 மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா. கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ நல்லா செவந்துருச்சு. இப்போ அதில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம், சரிங்களா? அதை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் சேர்த்தா தான் வாசனையாக இருக்கும். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வதங்கணும். இப்போது நெக்ஸ்ட் அதில் வந்து இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், பச்சை மிளகா ஒரு 2 நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கணும். நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி விடணும்.
இதில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் தேங்காய் திருகி வச்சுருக்கேன், இதையும் நம்ம சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ, கொஞ்சமாக வேணால் கொஞ்சமாக போட்டுங்க. ஆனால் இதுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். போட்டு இதையும் நல்லா வதக்கணும். ஏன் நம்ம தேங்காய்லாம் வதக்கி போகிறோம்னா நமக்கு சீக்கிரம் வந்து அடை வந்து கெட்டு போகாது, சரிங்களா? அது ஒரு 2 நாள் வச்சு நம்ம சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் மீதி மாவு இருந்தால். அப்போ இருக்கும் பொழுது நமக்கு சீக்கிரமாக கெடாமல் இருக்கிறதுக்காக தான் தேங்காய்லாம் நம்ம வதக்கி போடுறோம். இப்போது இது நல்லா வதங்கிடுச்சு. இது சூடு ஆறணுன்னு நம்ம அடை மாவில் சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயும் வந்து கொத்தமல்லியும் புதினா கொஞ்சமாகவும் கொத்தமல்லி கொஞ்சம் நிறையாவும் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இந்த மாவு அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதோட இப்போ நம்ம வதக்குனது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை அப்படியே எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இதில் எல்லாமே கலந்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு மட்டும் நம்ம மாவு எடுத்து நம்ம இப்போதைக்கு நம்ம எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம மாவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு மட்டும். மீதி மாவுலாம் நம்ம எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னா நமக்கு எப்போ வேணுமோ ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம இது மாதிரி உப்பு கலந்து நம்ம வேணும்னா சுட்டுக்கலாம். இப்போ தான் அடை மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றிடலாம். இப்போ தோசைக்கல் வச்சுட்டோம், நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதில் நம்ம அடை விட்டுக்கலாம். நமக்கு மொத்தமாக வேணாலும் மொத்தமாக சுட்டுக்கலாம், இல்லை மெலிசாக வேணாலும் மெலிசாக வேணால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். ஆனால் இது சிம்லேயே தான் இருக்கணும், அப்போ தான் நல்லா வேகும். இப்போ இதில் எண்ணெய் விடுறதுக்கு நடுவில் சும்மா கொஞ்சமாக அந்த குழி பண்ணி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகணும். நல்லா வேகிறதுக்காக நான் ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போது நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணிடலாம். இப்போது இதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இந்த பக்கமும் நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். இப்போ நம்ம மூடி போட வேணாம், இப்படியே வேகட்டும். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ரோஸ்ட் ஆகும். இப்போது ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு, சரிங்களா? இப்போ நமக்கு அடை ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போது சூப்பரான அடை, மரவள்ளி கிழங்கு அடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி வந்து நான் மஷ்ரூம் கிரேவி பண்ணியிருந்தேன். இதுக்கு வெல்லம், அவியல், புதினா சட்னி எது வேணாலும் நம்ம தொட்டு சாப்பிட்லாம். தயிர் தொட்டு சாப்பிட்லாம். இந்த மரவள்ளி கிழங்கு அடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டிட்டு போங்க. Thank you.